வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் வர்க்கமூலம் காண்கல பயிற்சி 3.8 1ல் வந்து நாலாவது சம் பார்க்க போகிறோம். இப்போ 121 x power 4 minus 198 x cube minus 183 x square plus 216 x plus 144. படி இறங்கு வரிசையில் உள்ளதான் பாருங்கள், இறங்கு வரிசையில் இருக்குது. எக்ஸ் பவர் 4 இருக்குது, எக்ஸ் கியூப் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் இருக்குது. எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு என்ன எழுதிக்கலாம்? ஈஸியாக இருக்குது. படி இறங்கு வரிசையில் நம்மளால் எதுவும் எழுத வேணாம். 121 எழுதிக்கலாம், மைனஸ் 198 எழுதிக்கலாம், மைனஸ் 183 எழுதிக்கலாம், ப்ளஸ் 216 எழுதிக்கலாம், 144 எழுதிக்கலாம். எழுதிட்டு கடைசி வந்து எப்படி பிரிச்சுக்கலாம்? ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இதை 121 இதோட வர்க்கம் 11 11 121. ஓகே, அப்போ மைனஸ் சிம்பிள் போட்டு 121 121 கேன்சல் ஆகிடுச்சு. அடுத்தது இதை அப்படியே இறக்கிடுங்க. ரெண்டுத்தையும் அப்படியே ஜோடி ஜோடியாக பேர் பேராக இறக்கிடுங்க. 11 எதால் பெருக்குனா 11 ரெண்டால் பெருக்குங்க. 11 2 22. ஓகேவா? இங்கே 22ன்னு போட்டோன்னே இங்கே ஃபஸ்ட்டு நம்பருக்கு வந்துடணும். என்ன சிம்பிள் இருக்குது? மைனஸ். 22 எந்த நம்பரால் பெருக்குனா 198 9ஆல். ஓகேவா? இங்கே மைனஸ் 9 போட்டோம்னா இங்கே என்ன போட்டுக்கிறீங்க? மைனஸ் 9. பார்த்துங்க, இப்போ மைனஸ் 9ஆல் பெருக்க போகிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 9ஐயும் 22ஐயும் பெருக்குனா 198. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 9 9 81. ஓகேவா? மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு, ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு, குறியை மாற்றியாச்சு, இதை கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ 81ஓட சிம்பிள் என்னமா? மைனஸ். ஓகேவா? இப்போ இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி அதே சிம்பிளை போட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோம்? இந்த பேரா இறக்கியாச்சா? இறக்கியாச்சு. ஓகே, இப்போ இங்கேருந்து இந்த லைனுக்கு வாங்க. 22 அப்படியே போட்டுக்கிறோமா? மைனஸே அப்படியே போட்டுக்கிறோம். 9 எதால் பெருக்கிறோம்? ரெண்டால் பெருக்கிறோம். 9 2 18. இங்கே ஃபஸ்ட்டு நம்பருக்கு போயிடணும். இந்த ஃபஸ்ட்டு நம்பரையும் இந்த ஃபஸ்ட்டு நம்பரையும் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே மைனஸ் இருக்கா? மைனஸ் போட்டுக்கணும். 22 எந்த நம்பரால் பெருக்கலாம்? 264 12ஆல். அப்போ இங்கே என்ன போட்டிருக்கேன்? மைனஸ் 12. இங்கே மைனஸ் 12 போட்டால் மேலே என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? மைனஸ் 12. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மைனஸ் 12. இந்த மைனஸ் 12 தான் இந்த நம்பர் மூணு நம்பரையும் பெருக்க போகிறோம். மைனஸ் 12 22ஆல் பெருக்கணும்னா minus 264, minus into minus plus, 12ஐயும் 18ஐயும் பெருக்கணும் 216, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், 12ஐயும் 12 பெருக்கினாலும் 144. மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் மைனஸாக மாறிடும், ப்ளஸ் மைனஸாக மாறிடும். எல்லாமே கேன்சல். ஆன்சர் என்ன கிடைக்குது? 0 கிடைக்குது. வர்க்கமூலம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 11 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 எக்ஸ் ப்ளஸ் மைனஸ் 12. அப்படியே மேலே வாங்க. நீ கண்டுபிடிச்ச ஆன்சரை மைனஸ் 12 இருக்கா? அதுக்கு பக்கத்தில் என்ன போட்டு எழுதணும்னு சொல்லியிருக்கேன்? எக்ஸ். இதுக்கு முன்னாடி என்ன போடணும்? X square. அப்போ 11 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 எக்ஸ் மைனஸ் 12. இதை மாடுலஸில் எழுதுகிறோம். அவ்வளோதாம்மா. இதான் வர்க்கமூலம் கணக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா கவனித்து மெதுவாக போடுங்க. 5 மார்க் கன்ஃபார்மாக எடுத்துடலாம். Thank you students.